இந்த 28 வரிகளும் நீக்கிட்டு புதுசா ஒரு 4 வரியே என்ன அப்படின்னா இவர் அறிமுகப்படுத்துறாரு. பாருங்க, ஃபெரோஸ் துக்ளக் அறிமுகம் செய்த 4 வரிகள். இதுலதான் நமக்கு அந்த ஜிசியா வரியும் பார்க்க போறோம். இதுல முதல்ல என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா கராஜ் என்ற வரி. இந்த வரியை அறிமுகப்படுத்துறாரு. இது யார் செலுத்தணும் அப்படின்னு பார்த்தா இந்துக்கள் மட்டுமே செலுத்தப்பட வேண்டிய வரி. The only land tax for Hindus, Muslim, sorry Hindus, இந்துக்கள் செலுத்தப்பட வேண்டிய வரி. அடுத்து ஜகாத். ஸோ ஜகாத் என்ன அப்படின்னா இஸ்லாமியர்கள் செலுத்தப்பட வேண்டிய வரி, லேண்ட் டேக்ஸ் ஃபார் முஸ்லிம்ஸ், இது கரெக்ட். அடுத்து மூணாவதா முக்கியமானதா ஜிசியா வரி. ஆமா, இவர் தான் கொண்டு வர்றார். ஏற்கனவே நம்ம ஜிசியா வரியை கொண்டு வந்தவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஐபக், குத்புதீன் ஐபக் அப்படின்னு நம்ம பார்த்துருந்தோம். இக்தா வரியை கொண்டு வந்தவர் முதல்ல இல்டுமிஷ் அப்படின்னு பார்த்துருவோம். இங்க ஈ நம்ம பார்த்துருப்போம். அப்ப இந்த ஜிசியா வரியை வந்து அவர் வந்து கொண்டு வரும்போது யாரு, குத்புதீன் ஐபக் கொண்டு வரும்போது யாருமே கொண்டு வரணும், குறிப்பா வந்து அந்த முஸ்லீம் இல்லாதவங்க கட்டணும் அப்படின்னு தான் கொண்டு வந்திருப்பார். ஆனா அதுல பிராமணர்கள் மட்டும் விதிவிலக்கு கொடுத்திருப்பார். ஆனா இங்க என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம பெரோஸ் துக்ளக் பார்த்தோம், ஏற்கனவே தன்னுடைய ஆட்சியை இஸ்லாமிய ஆட்சி என்ற முறைப்படி அறிவித்ததுனால என்ன அப்படின்னா இவர் வந்து ஜிசியா வரி யார் அப்படின்னா பிராமணர் மீது கொண்டு வர்றார். ஜிசியா வரியை பிராமணர் மீது இவர் கொண்டு வர்றார். ஸோ இஸ்லாமிய அல்லாதவர் மீதான வரி, பட் யாரையும் ஆட் பண்றார் அப்படின்னா பிராமணர். ஸோ இதுவும் நமக்கு கொஸ்டின்ஸ் தான். பிராமணர்களின் மீதும் ஜிசியா வரியை கொண்டு வந்த டெல்லி சுல்தான் அப்படின்னா அதுக்கு வந்து ஃபெரோஸ் துக்ளக் நம்ம பார்க்கணும். ஸோ அது ஜிசியா வரி இம்ப்ளிமெண்ட். அடுத்து காம்ஸ் என்ற ஒரு வரி இருக்கும். இது என்னன்னா கொள்ளை, லூட்டிங், அந்த ஷேரிங் லூட்டிங், அந்த கொள்ளையில அவங்க ஏற்படுத்துற அந்த வருமானத்தை வச்சுங்க அதில் நீங்க இங்க ஒரு பங்கு கொடுக்குதான் காம்ஸ். அப்ப கராஷ், ஜகாத், ஜிசியா மற்றும் காம்ஸ் இந்த 4 வரி என்ன அப்படின்னா இவர் இங்க புதுசா இவர் கொண்டு வராரு. அந்த சட்டத்தில் காணப்படாத 28 விதமான வரிகள் தள்ளுபடி பண்ணிட்டு இதை கொண்டு வராரு. எக்ஸ்ட்ராவா நீர்ப்பாசன டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம், ஷர்கி ஷர் அந்த வரியை கொண்டு வர்றாரு. ஸோ பாருங்க, ஜிசியா வரி பிராமணர்கள் மீதும் முதலில் வைத்தவர் இவர் தான். ஸோ இது முக்கியமானது, நம்ம ஸ்கூல் புக்லேயே நடந்து இருக்கும். ஸோ இடைக்காலத்தில் வேலை வாய்ப்பு துறையை உருவாக்கிய முதல் சுல்தான் இவர் தான். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம் எக்கனாமிக் ஆக்டிவிட்டி அப்படின்னா அப்ப இருக்கிற அந்த இளைஞர்களுக்கு அங்கே ஒரு வேலை வாய்ப்பு எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸு இவர் அங்கே ஒரு தொலைநோக்கு சிந்தனையை அவர் கொண்டு வந்திருப்பார். ஸோ முக்கியமானது. அடுத்தது நிறைய இலவச மருத்துவமனை, ஃப்ரீ ஹாஸ்பிட்டல்ஸ் கிரியேட் பண்ணியிருப்பார். அதுக்கு என்ன பேர் அப்படின்னா தர் உல் ஷிபா என்ற இந்த பேர்ல அவர் நிறைய ஹாஸ்பிட்டல்ஸ் உருவாக்கி அந்த மக்களுக்கு என்னுடைய இலவசமே அப்படின்னா மருத்துவம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லை, மதராசா எந்த பேர்ல அப்படின்னா ஃபெரோஸ் ஷாஹி இந்த பேர்ல நாங்க நிறைய மதராசாவை இருக்கு, நீங்க அது பெரிய யூனிவர்சிட்டியா ஒரு உயர்ந்த பட்சம் இங்க ஒரு பல்கலைக்கழகமாகவும் இவர் மாத்திருப்பார். ஸோ அப்போ இதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்ததா அங்க இருக்கிற அந்த பெண்களுக்கு பின்னாடி நிறைய துறைகள் பார்க்க போறோம். அப்போ அந்த பெண்களுக்கு என்ன அப்படின்னா அந்த ட்ரைனிங் கொடுப்பார். எங்க தொழில்நுட்ப அந்த அந்த பயிற்சியை கொடுத்து என்ன அப்படின்னா நிறைய தொழிற்சாலைகள் உருவாக்கியிருப்பார். அப்ப கர்கானா எனும் தொழிற்சாலையை உருவாக்கியிருப்பார். tnpsc ல ப்ரீவியஸ்ல கொஸ்டின் கேட்கிறாங்க, அதாவது டெல்லி சுல்தானே காலத்தில் கர்கானா என்பது, அப்போ கர்கானா இங்க எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தொழிற்சாலைகளை குறிக்கும். கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா நிறைய உருவாக்கியவர் Feroz Tughlaq. So Karkhana he created many factories பார்க்கணும். இதை தவிர டெல்லியை சுற்றி 1700 பழத்தோட்டங்களை இவர் உருவாக்கி புனரமைப்பார். ஸோ அடிமை முறையை முற்றிலும் ஒழித்தவர் நம்ம ஃபெரோஸ் துக்ளக். இஸ்லாமிய பெண்கள் வந்து அந்த துறவிகள் கல்லறைக்கு போகக்கூடாது, சென்று அந்த வழிபடக்கூடிய அந்த முறைக்கு என்ன அப்படின்னா இவர் வந்து தடையை ஏற்படுத்துவார். ஸோ அப்போ இதுவுமே ஃபெரோஸ் துக்ளக் மேற்கொள்ளப்பட்ட முக்கிய நடவடிக்கை. ஜிசியா வரியை கொண்டு வந்தது, குறிப்பா அந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆபீஸ் அந்த உருவாக்குனது, குறிப்பா அந்த தருவுல் ஷிபா என்ற மருத்துவமனை, அப்புறம் இந்த ஃபெரோஸ் ஷாகி அந்த பல்கலைக்கழகமாக உருவாக்குது, கர்கானா என்ற அந்த தொழிற்சாலையை உருவாக்கியது, அடுத்து அடிமை முறை ஸ்லேவரி சிஸ்டத்தை ஒழிச்சது, அடுத்து இஸ்லாமிய பெண்கள் துறவிகளின் கல்லறைக்கு சென்று வழிபடுவதை இவர் நீக்கியிருப்பார். ஸோ அடுத்து நம்ம முக்கியமா இவர் உருவாக்கிய துறைகள் இதை நம்ம ரொம்ப முக்கியம் பார்க்கணும். ஸோ மூன்று முக்கியமான துறை இன்னொன்று நம்ம என்னோட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ திவானி ஐ கைரத், திவானி ஐ கைரத். ஸோ இது எந்த துறைன்னா ஆதரவற்ற மற்றும் கைவிடப்பட்ட, அதாவது கைம்பெண் அவனுக்கு நலனுக்கான துறை. குறிப்பா பார்த்தீங்கன்னா for the help of poor girls and orphans. அடுத்து திவானி இஸ்திதாத்ன்றது மறுவாழ்வு மற்றும் வழங்குங்க ஓய்வூதிய துறை, பென்ஷன்ஸ். அந்த திவானி பென்டகன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிமைகள் பராமரிக்கும் துறை. அப்போ இந்த மூன்று முக்கியமான துறை. இன்னொன்னு சொல்றான் திவானி ஐ இன்ஸ், திவானி ஐ இன்ஸ் இந்த துறையும் இதை கொண்டு போவாரு. இன்ஸ் இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்ம இப்படி படிச்சலாம் இன்டர்நெட். ஸோ அப்போ தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன்ஸ், தகவல் தொடர்பு துறை, இதையும் யாருன்னா இவர் தான் உருவாக்கி இருப்பார். ஸோ அப்போ கைரத் பாருங்க, இங்க திவானி கைரத் என்பது கைவிடப்பட்ட அல்லது கைம்பெண்களாக கொண்டு வரப்பட்ட துறை. அவருடைய நல்வாழ்வு அவங்க மீண்டும் அந்த வாழ்க்கையை மேம்படுத்தும் அந்த ஏழைகளுக்கான அந்த ஆதரவற்ற அந்த குழந்தைகளை கொண்டு வரப்பட்ட அந்த துறை தான் இந்த கைரத் துறை. அடுத்து திவானி இஸ்திதாத் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், ஓய்வூதியம், ஓய்வூதியம் யாவது கொடுக்கலாம், தாத்தா வயதானவர்கள் அவங்களுக்கு இப்போ ஓய்வூதியம் பென்ஷன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம், மறுவாழ்வு. ஸோ திவானி பென்டகன்றது பார்த்தோம் நம்ம. பென்டகன் என்ற சொல்லுக்கு இராணுவ அடிமை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ மம்லுக்குன்னா அடிமை அல்லது உடைமை என்று நம்ம பார்த்திருப்போம். அப்போ அந்த பென்டகனா அந்த அடிமைகள் பராமரிக்கும். ஏன்னா குறிப்பா அந்த ஃபெரோஸ் துக்ளக் காலத்துல 1,80,000 அடிமைகள் காணப்பட்டனர். அப்போ அந்த அடிமைகளுக்கு என்ன அப்படின்னா அவங்களை ஒரு மேம்படுத்தும் விதமாக இவர் கொண்டு வரப்பட்ட அந்த துறை திவானி ஐ பென்டகன் இந்த துறை. ஸோ திவானி இன்ஸ் அப்படின்னா தகவல் தொடர்பு கம்யூனிகேஷன்ஸ்க்காக கொண்டு வரப்பட்ட துறை. இதுவும் ஃபெரோஸ் துக்ளக் தான் கொண்டு வந்திருப்பார். ஸோ அப்போ இவரால் வெளியிடப்பட்ட அந்த வெள்ளி நாணயத்துக்கு என்ன பெயர்? ரொம்ப அதிகமாக வெளியிட்டிருக்க மாட்டார், கொஞ்சமாக தான். பட் அதுக்கு என்ன பேருன்னா அதா மற்றும் பிக் என்ற அந்த ரெண்டு வெள்ளி நாணயத்தையும் இவர் வெளியிட்டிருப்பார். நம்ம கூடுதலாக பார்க்கணும். இதை தவிர என்ன நம்ம பார்க்கணும், ஃபெரோஸ் துக்ளக் உருவாக்கிய முக்கிய நகரங்கள். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஃபெரோஷாபாத், அடுத்து ஜான்பூர், இசார், ஃபெரோஸ்பூர். ஸோ இதெல்லாம் இவர் உருவாக்கிய நகரம். இந்த டெல்லியிலே காணப்பட்டிருக்கிற அந்த ஃபெரோஷா கோட்லா அந்த மைதானம் இருக்குல்ல, அந்த நகரத்தை இவர் தான் உருவாக்கியிருப்பார். இன்னைக்கு ஆக்சுவலாக அது அருண்ஜேட்லி மைதானம் அப்படின்னு நம்ம அழைக்கப்படுவது உண்டு. ஸோ எல்லாமே ஃபெரோஸ் துக்ளக். இதை தவிர அந்த குத்புதீன் ஐபக்கால் அடிக்கல் நாட்டப்பட்டு இல்துமிஷால் கட்டி முடிக்கப்பட்ட அந்த குதுப்மினார் என்ற அந்த தூணுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த இடியால வந்து பழுதடைஞ்சிருக்கும். ஸோ அந்த குதுப்மினார் வந்து இவர் என்ன அப்படின்னா புனரமைச்சிருப்பாரு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா இவர் வந்து இல்துமிஷ் பண்ணியிருப்பாரு. இதுல இல்துமிஷ் கட்டி முடிக்கும் போது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இதோட ஹைட்டு வந்து 238 அடி தான் இருக்கும். அதாவது நான் மீட்டர்ல சொல்லணும் அப்படின்னா 72.5 மீட்டர் இருக்கும். ஆனா இதை என்ன அப்படின்னா இவர் இந்த ஃபெரோஸ் துக்ளக் வந்து புனரமைச்சிருப்பார். கொஞ்சம் அதோட ஹைட்டை வந்து என்ன அப்படின்னா உயர்த்திருப்பார். எவ்வளவு அப்படின்னா இவர் 5 அடி என்ன அப்படின்னா இவர் உயர்த்திருப்பார். அதாவது என்ன அப்படின்னா 1.5 மீட்டர்ஸ். ஸோ அப்போ மொத்தமா இது கட்டி என்னுடைய முழுசா முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இது 243 அடி. அடியில சொல்லும் போது 243 அடி இருக்கும். இது எவ்வளோ பார்த்தோம் அப்படின்னா 74 மீட்டர் இருக்கும். ஸோ நம்ம இதையுமே நம்ம டீட்டெயிலாக எக்ஸாம் வேண்டாம் பார்க்கணும், ஏன்னா கேட்ட கொஷின்ஸ். ஸோ அப்போ 238 ப்ளஸ் 243 அடி, அடுத்ததாக மீட்டரில் பார்க்கும்போது 74 மீட்டர் ஏன்னா அது உயரத்தை அவர் கூட்டியிருப்பார். ஸோ இவ்வளவும் ஃபெரோஸ் துக்ளக் தான் பண்ணியிருப்பார். இது தவிர இவர் என்னதான் தன்னுடைய ஆட்சியை வந்து இஸ்லாமிய ஆட்சியை அறிவித்தா கூட புதிய இந்து கோயில்களை வந்து கட்டமைக்க இவர் எந்த தடையும் செய்யலை. ஸோ நீங்கள் அதெல்லாம் கட்டிக்கலாம், நீங்க பழைய கோயில் நீங்கள் புனரமைச்சிக்கலாம், புது கோவிலை நீங்கள் கட்டிக்கலாம். ஆனாலும் தனது ஆட்சி இஸ்லாமிய ஆட்சியை இவர் அறிவிச்சிருப்பாரு. இதை தவிர தோப்ரா மற்றும் மீரட் ஆகிய இரண்டு இடத்துல இரண்டு அசோக தூண்கள் இங்க டெல்லியிலிருந்து கொண்டு வந்து அதை நிறுவியிருப்பார். இது ஒரு காலத்திலேயே ஒரு முன்னெடுக்கப்பட்ட ஒரு நடவடிக்கை. ஸோ இவருடைய படையெடுப்பு தண்டி நம்ம பார்க்கணும். ஆரம்பத்திலேயே பார்த்தோம், இவருக்கு படையெடுப்பு மீது மிகப்பெரிய ஆர்வம் இல்லை. ஆனால் கிளர்ச்சிகளை ஒடுக்க வேண்டிய கட்டாயம் இவருக்கு ஏற்பட்டது. ஸோ போரிடுவதை விரும்பவில்லை. ஆனால் சில கிளர்ச்சிகளை மட்டும் ஒடுக்கினார். குறிப்பா ஃபார் எக்ஸாம்பிளுக்காக ரெண்டு பார்ப்போம். 1532 வங்காள பகுதியில் சார்ந்த அந்த கிளர்ச்சியை ஒடுக்கியிருப்பார். வங்காள கிளர்ச்சியை தான் கட்டுப்படுத்தியிருப்பாரு. அடுத்து 1357 பார்த்தோம்னா அந்த நாகர்கோட் மீதான இந்த பகுதி என்ன அப்படின்னா அவர் படையெடுத்து வந்து அதை கிளர்ச்சியை ஒடுக்கியிருப்பார். குறிப்பா பார்க்கணும் அப்படின்னா அந்த ஜுவாலாமுகி என்ற ஒரு ஆலயம் இருக்கும். அந்த ஆலயத்துல காணப்பட்ட அப்படின்னா 1300 அந்த சமஸ்கிருத நூல் அந்த சான்ஸ்கிரிட் நூல் என்ன அப்படின்னா இவர் வந்து பெர்ஷியன்ஸ் மொழிக்கு வந்து இவர் டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லி ஆணையிட்டிருப்பார். ஸோ இதுவும் மொழிபெயர்க்க ஆணை. ஸோ இதனோட நிறைய அந்த இந்திய இலக்கியங்கள் பாரசீக மொழிக்கு மாற்றப்பட்டதுக்கு இவரும் முக்கிய பெரிய காரணமாக இருப்பார். ஸோ அப்புறம் 1060ல ஒடிஷாவில் பூரி ஜெகநாத் ஆலயத்தில் அப்படின்னா இவர் சேதப்படுத்தியிருப்பார். இஸ்லாமிய ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவரே ஒரு சேதப்படுத்திருப்பார். அடுத்து 1362ல இந்த சிந்தூர் மீதான இன்னொரு படையெடுப்பு. ஸோ இது பண்ணியிருப்போம். இதில் பாமணி அரசர் கூப்பிட்டோன்னா இதை வந்து அவர் வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாருன்னு நம்ம பார்த்தோம். ஸோ கடைசியாக நான் என்ன பார்க்கணும் அப்படின்னா இவரோட சுயசரிதை பார்க்கணும். அதாவது டெல்லி சுல்தான் ஆட்சி காலத்திலேயே தனது சுயசரிதையை தானே எழுதிய முதல் டெல்லி சுல்தான் யார் அப்படின்னா நமக்கு பெரோஷா தான். ஸோ அப்போ அந்த சுயசரிதை என்ன அப்படின்னு பார்த்தா பதுகத் இ பெரோஷாகி. இதை ஒரு ஆட்டோபயோகிராஃபி. தனது சுயசரியை தானே எழுதிய முதல் டெல்லி சுல்தான். இதை தவிர நம்ம அந்த பெரோஸ் துக்ளக்கோட வாழ்க்கை வரலாற்று நூல் என்ன பார்த்தோம்னா தாரிகி பெரோஷாகி. தாரிகி பெரோஷாகி இது யார் அப்படின்னு பார்த்தா ஜியாவத் பராணி இவர் எழுதியிருப்பான்ற நம்ம பார்க்கணும். தாரிகி பெரோஷாகி ஜியாவத் பராணி இதை எழுதியிருப்பார். ஸோ பெரோஸ் துக்ளக்கு நிறைய சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருப்பார். ஸோ நல்ல ஒரு ஆட்சி பட்ட பெயருக்கு ஏற்ற மாதிரி சுல்தானிய காலத்து அக்பர் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். அதுக்கு நிறைய சீர்திருத்தங்கள் மக்களோட நாளைக்கு நிறைய திவானி கைரத், திவானி இஸ்திதாத், திவானி பென்டகன், முதல் வேலைவாய்ப்புத்துறை, முதல் நீர்ப்பாசன வரி, அப்புறம் என்ன அப்படின்னா அந்த ஜிஷ்ய வரி பானங்கள் கொண்டு வந்தது. ஸோ அந்த மாதிரி சில நிர்வாகம் சார்ந்த நிறைய முன்னெடுப்புகளை இவர் கொண்டு வந்திருப்பார். ஸோ அப்போ ஒரு சிறந்த ஆட்சியை கொடுத்திருப்பார். இவர் 1388ல பெரோஸ் துக்ளக் என்ன அப்படின்னா மறைஞ்சிருவாரு. ஸோ அதுக்கப்புறம் யார் ஆட்சிக்கு வரா? பெரோஸ் ஷா பின் அரியணை ஆஃப்டர் த்ரோன் ஆஃப் பெரோஸ் ஷா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் துக்ளக் ஷா, அடுத்து அபு பக்கர், அடுத்ததா பார்த்தீங்கன்னா முகமது ஷா, அடுத்து அலாவுதீன் சிக்கந்தர் ஷா, அடுத்து நசிருதீன் முகமது ஷா. பெரும்பாலும் என்ன அப்படின்னா சோதிக்கல, பட் 38 அரசர்களை இவ்வளோ ஒரு அரசராக இருந்திருப்பாங்க. இவ்வளோ வரிசைப்படுத்துக்களை கேட்டால் நமக்கு அதுக்காக பயனுள்ள வகையில் நம்ம இதை தெரிஞ்சால் மட்டும் போதும். நம்மளோட மிகப்பெரிய சாதனைகள்ன்ற சொல்லல எல்லாமே ஒரு ரெண்டு வருஷம் மட்டுமே ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்போ கடைசி அரசர் குறிப்பாக பார்த்தோம் அப்படின்னா அந்த துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் கேட்டோம் அப்படின்னா அது நசிருதீன் முகமது ஷா. ஏன்னா இவருடைய காலம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த 13 இந்த இடைப்பட்ட காலத்தை பார்த்தீங்கன்னா 1398ல ஒரு மிகப்பெரிய ஒரு படையெடுப்பு, குறிப்பா கூட சொல்லலாம் துக்ளக் வம்சத்தின் வீழ்ச்சிக்கு காரணமான ஒரு மிக முக்கியமான அந்த இன்வர்ஷன்ஸ் படையெடுப்பு என்னன்னு பார்த்தா தைமூர் படையெடுப்பு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மிகப்பெரிய ஒரு வீழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கும் இந்த துக்ளக் வம்சத்தை முடிச்சு வைக்க. ஸோ அப்போ துக்ளக் வம்சத்தின் கடைசி அரசர் யாருன்னு பார்த்தா நசருதீன் முகமது ஷா. இவர் தான் தைமூர் படையெடுப்பின் போது இருந்த இந்தியாவில் இருந்த இந்தியா ஆட்சி புரிந்த ஒரு டெல்லி சுல்தான். ஸோ அது நம்ம கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம தைமூர் படையெடுப்பு நம்ம பார்க்கணும், முக்கியமான படையெடுப்பு. ஏற்கனவே நம்ம இல்துமிஷ் காலத்துல அந்த மங்கோலியர் வந்து நிறைய முறை என்ன அந்த இந்தியாவை அச்சுறுத்தக்கூடிய ஒரு செயல்களில் ஈடுபட்டு இருப்பாங்க. ஸோ அந்த வகையில தைமூரும் என்ன அப்படின்னா அதுங்க இந்தியா மீது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதல் ஏற்படுத்த வராரு. ஸோ தைமூர் படையெடுப்பு நடைபெற்ற வருடம் நமக்கு இதுதான் பேசிக்கான கொஸ்டின்ஸாக இருக்கும். 1398 தைமூர் படையெடுப்பு ஏற்பட்ட வருடம் 1398 இதை நம்ம பார்க்கணும். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு கொஞ்சம் உள்ள நம்ம பேசிக்காக பார்ப்போம். ஸோ அவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா அமீர் தைமூர் கூர்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கூர்கான் என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தா ஓனாய் என்று பொருள். ஆக்சுவலாக அந்த கூர்கான் அதாவது ஓனாய் என்பது அவங்களுடைய அந்த குடும்ப பெயரா இருக்கிறது சொல்லப்படுது ஒன்று. இத்தனைக்கும் அந்த தைமூர் என்பது என்ன ஒரு ஊனமுற்றோர், ஒரு படையெடுப்புல அவருடைய கால் வந்து ஊனமுற்றிருக்கும். ஆனாலும் என்ன அப்படின்னு இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில கதைகளும் சொல்லப்படுவது உண்டு. என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க இந்தியாவின் மீது படையெடுத்து வரும்போது இந்த இங்க இருக்கிற அந்த கணவாய் வழி தான் வருவாங்க. கைபர் மற்றும் அந்த போலான் கணவாய் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது இந்தியா மற்றும் பாகிஸ்தானுக்கு போலான் கணவாய், பாகிஸ்தான் ஆப்கானுக்கு கைபர் கணவாய். அப்ப அந்த ரெண்டு கைபர் கணவாய் இதுல போனாங்க வந்து இங்க கணவாய்ன்றது இரண்டு மலைகளுக்கு இடைப்பட்ட ஒரு உயரமான பகுதியிலான ஒரு குறுகிய பாதை தான். அப்ப அந்த பாதையின் வழியா வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவரு முன்னாடி தைமூர் போறாரு, பின்னாடி 1000 யானைகள் 10,000 படைவர்கள் வருவாங்க. இப்படி தைமூர் வந்து போக விட்டே இருக்கும்போது என்ன அப்படின்னா ஒரு மிக ஒரு சத்தம் ஒரு கேக்குது அவருக்கு. அந்த சத்தம் இவருக்கு ரொம்ப பிடிச்ச போது ரொம்ப ஆழ்ந்து ரசிக்கிறார். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பார்த்தா, அந்த இல்துமிஷ்ன்ற இந்த தைமூர் வந்து எந்த அளவுக்கு இரக்க குணம் கொண்டவன்றதுக்காக நான் சொல்றேன். ஸோ அப்போ ஒரு மிகப்பெரிய அந்த சத்தம் கேட்குது, அது ரொம்ப இவர் ஆழ்ந்து ரசிக்கிறார். ஆழ்ந்து ரசிச்சு முடிச்சுட்டு பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு யானை ஒண்ணு ஆக்சுவலாக அங்கே கீழே விழுந்துரும். அந்த சத்தம் இவர் ரொம்ப ரசிச்சு கேட்பார். ஸோ அப்போ ரொம்ப பிடிச்சி போகுது அந்த சத்தம், அது லைக் பண்றாரு. அப்போ என்ன அப்படின்னா அந்த சத்தத்தை மீண்டும் கேட்க அவர் ஆசைப்படுறார். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு யானையா தள்ளி என்ன அப்படின்னா அவர் அந்த சத்தத்தை ரொம்ப இசையா ரசிச்சு கேட்கக்கூடிய ஆளா இருப்பார். ஸோ இந்த அளவுக்கு என்ன அப்படின்னா தன் கூட வந்த அந்த யானை மற்றும் இந்த படை வீரர்களையும் தள்ளி என்ன அப்படின்னா அவர் வந்து அந்த ரசிச்சுதான் சில குறிப்புகள் உண்டு. ஸோ அப்போ அவங்களே என்ன அப்படின்னா அவர் அந்த அளவுக்கு என்ன அப்படின்னா பார்க்கும்போது இந்திய மக்களை வந்து எந்த அளவுக்கு அவர் என்ன அப்படின்னா கொடுமை பண்ணியிருப்பார் பார்ப்போம். ஸோ அப்போ என்ன காரணம் இந்தியாவின் மீது படையெடுக்கு அப்படின்னு பார்த்தா, இந்தியாவில் இஸ்லாம் மதத்தை பரப்புதல் ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த கஜினி முகமது மாதிரி இந்தியாவில் உள்ள அந்த செல்வங்களை கொள்ளையடிக்கும் அப்படின்னு முக்கியமான அங்க இந்த ரெண்டு காரணம் தான். இந்தியா இஸ்லாம் மதத்தை பரப்புவது மற்றும் அந்த செல்வங்களை கொள்ளையடிக்கும் நோக்கத்துல வர்றார். ஸோ இந்த படைகள் எல்லாம் இங்க யார் தலைமை ஏற்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா பீர் முகமது அப்படின்னு ஒரு தளபதி என்ன அப்படின்னா இந்த படைகளுக்கு தலைமை ஏற்கிறார். ஸோ கொஞ்சம் டீட்டெயிலாக இந்த அளவுக்கு டீட்டெயில் நமக்கு தேவையில்லை, பட் நம்ம பார்ப்போம். 1398 தான் வராரு. அப்போ பார்த்தீங்கன்னா முல்தான், திபாஜ், பூர்க் மற்றும் உச் இந்த பகுதியை என்னடா அவர் கைப்பற்றாரு. அடுத்து அதே வருஷத்துல நவம்பர் மாசம் பெரோஷாபாத், இந்த பெரோஷா தொக்லா உருவாக்கப்பட்ட அந்த பெரோஷாபாத் நகரத்தை அவர் என்ன அப்படின்னா சூறையாடுறாரு. அடுத்த மாசம் தொக்லகாபாத் அந்த நகர கியாசின் தொக்லாக் ஊராகி தொக்லாகாபாத் நகர சூறையாடுறாரு. அடுத்து என்ன அப்படின்னா அது முடிஞ்ச உடனே இங்க 99ல ஜனவரி மாசம் டெல்லி சூறையாடப்படுது. ஸோ மிகப்பெரிய பாதிப்பு, கிட்டத்தட்ட 1 லட்சம் மக்கள் அங்க கொலை செய்யப்பட்டதாகவும் அப்படின்னா இந்த பல்வேறு குறிப்புகள் நமக்கு வெளிப்படுத்துது. அடுத்து அதே 1399ல கடைசியா வாரணாசி வரைக்கும் அவர் முன்னெடுத்து வர்றார் தைமூர். ஸோ அப்புறம் என்ன அப்படின்னா அவருங்க இந்த பகுதிகள் எல்லாமே குறிப்பா அந்த தைமூர் படையெடுப்பில் அந்த நம்ம டெல்லிக்கு என்ன அப்படின்னா இங்க வரிமானவருக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி ஒரு இந்திய படைத்தளபதி யாருன்னு பார்த்தா அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து கிசிர் கான் ஏன் சொல்லுவோம். இவர் தான் தைமூர் படையெடுப்புக்கு இந்த தைமூருக்கு உதவி புரிந்தவர் யாருன்னு பார்த்தா நமக்கு கிசிர் கான். ஸோ அப்போ மிகப்பெரிய என்ன இந்த அவர் தான் ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரு. பட் நமக்கு கொஸ்டின்ஸ் என்ன பார்த்தோன்னா தைமூர் படையெடுப்பு நடைபெற்ற வருடம் 1398. தைமூர் படையெடுப்பின் போது இந்தியாவை ஆட்சி செய்த டெல்லி சுல்தான் யாருன்னு பார்த்தா நசீருத்தீன் முகமது ஷா பார்க்கிறோம். ஸோ அப்புறம் தைமூர் படையெடுப்பால் அதிகம் பாதிப்படைந்த, அது மோசமாக பாதிப்படைந்த நகரம் என்னன்னு பார்த்தா டெல்லி. டெல்லிக்கு அடுத்து எந்த நகரம் கேட்டாட பஞ்சாப். ஸோ இது நமக்கு பேசிக்கா பார்க்க வேண்டியதா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லை, என்ன அப்படின்னா இவர் இந்த தைமூர் வந்து இங்கே படையெடுக்கும் போது நிறைய அந்த கட்டிடங்களை பார்த்து என்ன அப்படின்னா பிரமிக்கிறாரு. ஸோ அப்போ இந்த கட்டிடங்கள் இன்னும் அவங்க நாட்டில் சாமர்கண்ட் பகுதியில் வந்து உருவாக்கணும்னா இந்திய கலைஞர்கள், இந்த கைவினை கலைஞர்களை தன்னோட கூப்பிட்டு போனதாகவும் குறிப்புகள் உண்டு. ஸோ சாமர்கண்டில் பல்வேறு நினைவுச் சின்னங்களை உருவாக்க கட்டிட கலைஞர்களை தன்னோடு அதுங்க அழைத்து சென்றிருப்பார். ஸோ உதவி புரிந்த கிசிர்கான், குறிப்பா லாகூர் மற்றும் முல்தான் ஆளுநராக அந்த தைமுரால் நியமிக்கப்பட்டவர். தன்னோட உதவி புரிந்த அந்த கிசிர்கான என்ன அப்படின்னா அவர் பிரதிநிதியாக நியமிச்சு போயிருப்பார். ஸோ விளைவு என்ன பார்க்குறோம்? துக்ளக் வம்ச ஆட்சி வீழ்ச்சிக்கு காரணமான போர் தைமூர் போர். ரெண்டாவது முக்கியமானது இந்திய கலைகள். இந்திய கலைகள் மத்திய ஆசியாவில் பரவ முக்கிய காரணமா அமைச்சு பார்த்தோம். இந்த கைவினை கலைஞர்கள் அப்படின்னா கட்டிட கலைஞர்களை தன்னோட கூப்பிட்டு போயிருப்பாரு. ஸோ அங்கே இதே மாதிரி என்னன்னா அந்த கட்டிடங்கள் உருவாக இந்த போரும் முக்கிய காரணமா அமைஞ்சது. இதை குறிப்பிட்டு சொல்ல அப்படின்னா நமக்கு அந்த துக்ளக் வம்ச வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமா அமைஞ்ச போர் இந்த தைமூர் படையெடுப்பு. ஸோ இப்போ உருவாவதுதான் நமக்கு நான்காவது வம்சம் பார்த்தோம். தைமூரின் பிரதிநிதியாக கிசிர் கான். ஸோ அவர் தான் அடுத்த நான்காவது வம்சத்தை உருவாக்குறார். கிசிர் கான் கிரியேட்டட் பை அல்லது ஃபவுண்டர் ஆஃப் சையத் டைனஸ்டி. எந்த காலகட்டம்? 1414 to 1451. So Syed வம்சத்தை தோற்றுவித்தவர். இவர் பெரிய என்ன அப்படின்னா செல்வாக்கு செல்லணும், அடக்கமும் பணிவும் கொண்ட சுல்தானாக தான் ஆட்சி பண்றாரு. இவருடைய பிரதம அமைச்சர் அப்படின்னு யார் பார்த்தோம்னா தாஜ் உல் முக் அப்படின்னு ஒரு மிக சிறந்த ஒரு பிரதம அமைச்சர் வச்சு அந்த சையத் வம்சத்தை கொஞ்சம் மேம்படுத்திய அப்படின்னா முக்கிய காரணமா இருந்திருப்பார். அடுத்து இவருடைய வாரிசு யார் அப்படின்னு பார்த்தா முபாரக் ஷா. 1421 to 34, கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ இவரை பத்தி தான் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா மிகச்சிறந்த அரசராக இருப்பாரு. குறிப்பா நம்ம சையது வம்சத்தை பற்றிய ஒட்டுமொத்த அந்த வாழ்க்கை வரலாற்று நூல், சையது வம்சத்தை பற்றிய வாழ்க்கை வரலாற்று நூல் என்னன்னு பார்த்தோம்னா தாரிக் இ முபாரக் ஷாஹி. இது tnpsc கொஸ்டின்ஸ் தான். தாரிக் இ முபாரக் ஷாஹி அது இவரோட பெயர்ல தான் எழுதப்பட்டிருக்கும். ஸோ ஒரு மிகச்சிறந்த அரசராக இவர் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சையதின் ஆட்சியை பற்றி குறிப்பிடும் வாழ்க்கை வரலாற்று நூல் தாரிகி முபாரக் ஷா இவருடைய பெயர்ல படைக்கப்பட்டிருக்கும். அடுத்து மூணாவதா முகமது ஷா, முகமது ஷா அவருடைய வாரிசு. ஸோ இந்த முகமது ஷா ஆட்சிக்கு வரும்போது என்னன்னா நிறைய கிளர்ச்சிகள், குறிப்பா பார்த்தீங்கன்னா இங்க இருக்கான ஜான்பூர், குவாலியர் மற்றும் இந்த மாளவா பீடபூமி இந்த பகுதியில் இந்த அரசர்கள் எல்லாரும் இந்த கிளர்ச்சிகள் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ அந்த கிளர்ச்சிகள் எல்லாத்தையும் கட்டுப்படுத்த இந்த முகமது ஷாவுக்கு உதவி பண்ணது யாருன்னு பார்த்தோன்னா பக்லுல் லோடி. இங்கதான் நமக்கு ஐந்தாவது வம்சமான பக்லுல் லோடி உள்ள என்ட்ராகிறார். ஸோ அப்போ இவருக்கு ஹெல்ப் பண்றாரு. ஸோ அதுக்கு கைமாறு செய்யும் விதமா என்ன பண்றாரு அப்படின்னா இந்த பக்லுல் லோடிக்கு இந்த முகமது ஷா வந்து பட்டத்தை சொல்றார். என்ன பட்டம்? காணி கானான், கானை கானான் என்றதுங்க ஒரு மிக உயர்ந்த பட்டத்தை சுத்தி கூட வச்சுக்கிறாரு. ஸோ ஒரு மிகுந்த ஒரு பெரிய ஒரு செல்வாக்கு அந்த பக்லுல் லோடி ரொம்ப பெற ஆரம்பிக்கிறார். அடுத்ததான் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு அடுத்த அரசர். ஸோ ஃபர்ஸ்ட் கிசிர் கான், அடுத்து முபாரக் ஷா வாழ்க்கை வரலாற்று, அடுத்து முகமது ஷா, இங்கதான் பக்லுல் லோடி உள்ள வரான்றத பார்த்தோம். ஸோ அடுத்து அலாவுதீன் ஆலம் ஷா, அலாவுதீன் ஆலம் ஷா. ஸோ இதுல இந்த ரெண்டு பேர் நம்ம ரெண்டா பிரிச்சுக்கணும். ஏன்னா ஆலம் ஷான்றது அவருடைய இயற்பெயர், அது பட்ட பெயர் சொல்லுவாங்க. இயற்பெயர்ன்றது அலாவுதீன் அப்படின்னு சொல்லுவோம். இது ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் தான். அது ஆலம் ஷாவின் இயற்பெயர் என்பது என்னன்னா அலாவுதீன். அப்புறம் ஆலம் ஷா இங்க பின்னாடி சூட்டப்படும் இந்த பெயரா இருக்கும். இந்த ஆலம் ஷா என்ற சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னு நான் பார்த்தோம் அப்படின்னா உலக சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எம்பியர் ஆஃப் the world அப்படின்னு பார்ப்போம். ஸோ என்ன இவருக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தான் வரலாற்றிலேயே தனது அரசு பதவியை துறந்து தானாக கிட்டத்தட்ட 30 வருஷங்கள் ஒரு பண்ணையில என்ன அப்படின்னா நிம்மதியாக வாழ்ந்த ஒரே சுல்தான் யார் பார்த்தோம் அப்படின்னா இவர் தான். குறிப்பா பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ரா பக்கத்துல பதோனி என்ற ஒரு பண்ணை இருக்கும். அந்த பண்ணையில ஒரு 30 வருஷம் நிம்மதியா இருந்திருப்பார். அரச பதவியெல்லாம் எது வேணாம், போர் படையெடுப்புகள் எதுவும் வேணாம், எல்லாம் நிம்மதியா இருந்தவர் இந்த அலாவுதீன் ஆலம் ஷா சார். ஸோ இப்போ நமக்கு இந்த டெல்லியோட அரியணை காலியா இருக்கு, டெல்லியோட அரியணை காலியா இருக்கு. அப்போ என்ன பண்றோம், ஏற்கனவே யாரு இருக்கா, நம்ம பகலுல் லோடி அந்த காணி காணான் என்ற பட்டத்தை வாங்கி என்ன அவர் இருக்கார். ஸோ அப்போ இதை அவர் சாதகமாக பயன்படுத்தி என்ன அப்படின்னா அவர் உருவாக்கிய அந்த ஐந்தாவது வம்சம் லோடி வம்சம். ஸோ நம்ம அந்த லோடி வம்சத்தை நம்ம பார்க்கணும். ஸோ ஐந்தாவது வம்சம் லோடி வம்சம், சாரி. ஸோ கிபி 1451 to 1526 கடைசி வம்சம். ஸோ 26 தான் இதோட வீழ்ச்சி. அதை குறிப்பாக அந்த முதலாம் பானிபட் போர் வரைக்கும் இந்த வம்சம் ஆட்சி கொண்டிருக்கும். இதுல ஒரு மூன்று முக்கியமான ஒரு அரசர்கள் பார்க்கணும். குறிப்பா பக்லுல் லோடி, அவருடைய வாரிசான சிக்கந்தர் லோடி, கடைசியா இப்ராஹிம் லோடி. இப்போ தோற்றுவித்தவர் ஃபவுண்டர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பக்லுல் லோடி, லோடி வம்சத்தை தோற்றுவித்த அரசர். ஸோ டெல்லி சுல்தானாக பதவியேற்ற முதல் ஆப்கானியர் அவர் தான். இதுவே நம்ம கொஷின்ஸ் கேட்கலாம் இல்லை அப்படின்னா டெல்லி சுல்தானத்தை தோற்றுவித்த முதல் ஆப்கானிய அரசர் யார் அப்படின்னா நமக்கு வந்து பக்லுல் லோடி. ஸோ பணிவான குணம் கொண்டவர் தான், அடக்கம் ஒடுக்கம் வாழ்ந்த அப்படின்னா ஒரு மக்களோட நல்லநிலை பேணக்கூடிய ஒரு அரசராக இருந்திருப்பாரு. ஒருபோதும் சிம்மாசனத்தில் அமராத ஒரே அரசர், ஒரே டெல்லி சுல்தான் இவர் தான். ஒருபோதும் சிம்மாசனத்தில் அமராத ஒரே டெல்லி சுல்தான். ஸோ நம்ம இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட்டை நம்ம பார்க்கணும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான அரசர் என்னன்னா சிக்கந்தர் லோடி. காலகட்டம் 1489 to 1517 வரைக்கும். ஸோ இவரோட இயற்பெயர் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா நிசாம் கான். இவரோட இயற்பெயர் நிசாம் கான். லோடி வம்சத்தோட தலை சிறந்த அரசர், the greatest ruler of the Lodi dynasty ஏன்னா அது இவர் தான். குறிப்பா நம்ம இந்த கங்கை யமுனா நதிகள்ல அப்படின்னா இந்துக்கள் வந்து புனித நீராட தடை விதிச்சிருப்பார் இவர். ஸோ முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இவர் இந்த 1504ல அந்த ஆக்ரா என்ற நகரை நிர்மாணிச்சிருப்பார். அந்த நகரை நிர்மாணிச்சு அதை நல்ல என்ன டெவலப் ஆக்கி அந்த ஆக்ராவுக்கு என்னன்னா டெல்லியிலிருந்து இந்த ஆக்ராவுக்கு ஹெட் குவார்டர்ஸை மாத்திருப்பார். இது வரைக்கும் ஆட்சி பண்ண டெல்லியை மயமாச்சு, டெல்லி பதவிக்கு ஆசைப்பட்டு ஆட்சி பண்ணியிருப்பாங்க. ஆனா அங்க டெல்லியிலிருந்து பக்கத்துல யமுனை நதிக்கரையில் காணப்படக்கூடிய அந்த ஆக்ரா பகுதிக்கு என்ன அப்படின்னா அதை உருவாக்கி கட்டமைத்து என்ன அப்படின்னா அவர் வந்து அதை ஒரு தலைநகரா இவர் மாத்திருப்பாரு. 1504ல அந்த இது பண்ணியிருப்பார். 1504 ஆக்ரா நகர நிர்மாணித்து தலைநகராக மாற்றினார். குறிப்பா இவரோட புனை பெயர் ஒன்று இருக்கும், குல்ருகி. ஆமா, இந்த பாரசீக மொழியில் குல்ருகி என்ற அந்த புனை பெயரான நிறைய கவிதைகளை எழுதி என்ன அப்படின்னா இவர் படைச்சிருப்பாரு. ஸோ அந்த விஷயம் நம்ம பார்க்கணும். அடுத்ததா பார்த்தீங்கன்னா இவரோட மொழிபெயர்ப்பு பார்க்கணும். அடுத்து இவருடைய அந்த இசை படைப்பு தகவல் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இவரோட மொழிபெயர்ப்பு பார்க்கும்போது டிப் ஐ சிக்கந்தர் ஷா என்ன பண்ணிருப்பாரு, சமஸ்கிருத மொழியிலிருந்து பாரசீகம். ஸோ பெரும்பாலும் ஆல்ரெடி பெருசோக்கெல்லாம் பார்த்தோம். அவர் தாங்க அந்த ஜுவாலாமுகி என்ற மூவாயிரம் புத்தகத்தை சமஸ்கிருத பாரசீகத்துக்கு என்ன அப்படின்னா மொழிபெயர்த்திருப்பார். அப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த டிப்பை சிக்கந்தர் ஷாவும் அந்த சமஸ்கிருத நூல்கள் எல்லாமே என்ன அப்படின்னா பாரசீகத்து மொழிக்கு இவரும் மாத்திருக்காரு. அடுத்து இவருடைய இசை படைப்பு முக்கியமானது என்ன அப்படின்னா லக்ஷாதி சிக்கந்தர் ஷாஹி அப்படின்னு சொல்லுவோம். லக்ஷாதி சிக்கந்தர் ஷாஹி, லக்ஷாகி சிக்கந்தர் ஷாகி இது முக்கியமான இசை படை தொகுப்பு. அடுத்து விவசாயிகளுக்கு சாலை மற்றும் நீர்ப்பாசன வசதி கொடுத்திருப்பாரு. கல்வி நிலையங்களுக்கு மானியம் கொடுத்திருப்பாரு. ஸோ இவரும் என்ன அப்படின்னா பெரோஷோக்களை மாற்றி நிறைய நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்பார். ஸோ இறுதியா நம்ம வந்து இறுதி அரசர், அந்த இறுதி வம்சத்தின் இறுதி அரசர் நம்ம பார்க்கணும், இப்ராஹிம் லோடி. இவர் தான் கடைசி அரசர். 1517 to 1526 வரைக்கும் இவர் ரூல் பண்ணியிருப்பாரு. ஸோ லோடி வம்சத்தின் மட்டுமல்ல டெல்லி சுல்தானத்தின் ஒட்டுமொத்த கடைசி அரசர் இந்த இப்ராஹிம் லோடி தான். பார்த்தோம், டெல்லி சுல்தான் மொத்த ஆட்சி செய்தவர்கள் 32 அரசர்கள். அதில் இந்த 32வது அரசர் இப்ராஹிம் லோடி.
ஸோ இவர் என்ன அப்படின்னா இவருக்கு பெரும்பாலும் ஆணவம் மற்றும் அதிகாரம் போக்கு மிகுந்த அரசர் இருந்தார். எப்படி நம்ம முகமது துக்ளக் பார்த்தோம், முரண்பாடுகளின் மொத்த உருவம் அப்படின்னு சொல்லுவோம். இவர் அந்த ஆணவத்தின் மறு உருவமா இருப்பார். ஸோ அந்த அரசர் என்ற என்னன்னா அந்த ஒரு ஆணவத்துல எல்லாரையும் அவமதிப்பார், யாரையும் மதிக்காம தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்தாலும் என்ன அப்படின்னா அவங்களை ஈஸியா என்ன அப்படின்னா தண்டிச்சு தூக்கில போடக்கூடிய ஒரு நபராக இவர் வந்திருப்பாரு. ஸோ பஞ்சாப் ஆளுநராக இருந்த தௌலத் கான் லோடியை இவர் அவமதிச்சிருப்பார். அடுத்து தனக்கு எதிராக கிளர்ச்சி செய்த அந்த அந்த அரசர் என்னன்னா இவர் வந்து அங்கே கொடூரமா கொலை செஞ்சிருப்பாரு. தனது மாமனாரான ஆலம் கானியும் அப்படின்னா இவர் வந்து அவமானப்படுத்தி அந்த ஆணவத்திலே இவர் இருப்பார். ஸோ அப்போ எப்படியாவது என்ன பண்ணணும், இவரை வீழ்த்தணும் அப்படின்னு இருந்தா ஒரு கூட்டணி இவர் ஏற்படுத்துறாங்க. ஸோ அப்போ இவரை தோற்கடிக்க காத்து கொண்டிருந்த அந்த பாபர் இந்தியாவின் மீது படையெடுக்க பாபர் காத்துட்டு இருந்தார். அந்த பாபரைக்கு நாங்கள் அழைப்பு விடுத்தவர்கள் யாரெல்லாம் பார்த்தோம்னா, ஒண்ணு தௌலத் கான் லோடி, இப்போ பார்த்தோம் பஞ்சாப் ஆளுநர், இந்த பஞ்சாப் ஆளுநர் தௌலத் கான் லோடி. இந்த தௌலத் கானோடைய மகன் தான் அப்படின்னு பார்த்தா நமக்கு தில்வர் கான் லோடி அப்படின்னு சொல்லுவோம். தில்வர் கான் லோடி. அடுத்தது ஆலம் கான், இப்ராஹிமுடைய மாமனார் பார்த்தீங்கன்னா. அடுத்து ராணா சங்கா, இவரும் அந்த பகுதி சேர்ந்த மேவார் அரசர். ஸோ இப்போ இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம்னா பாபருக்கு அழைப்பு. குறிப்பா அந்த காபூல் பக்கம் இந்த பகுதி பார்த்தீங்கன்னா இங்க திபால்பூர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கதான் அந்த மீட்டிங் நடந்திருக்கும். இவரை வீழ்த்தி என்ன அப்படின்னா டெல்லி சுல்தானிய பகுதியை கைப்பற்றி எங்ககிட்ட கொடுத்துருங்க இவங்க மீட்டிங் போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ இதன் விளைவா நடைபெற்ற அந்த போர் முதலாம் பானிபட் போர். நாள் 1526 ஏப்ரல் 21 முதலாம் பானிபட் போர். யார் யாருக்கும்? பாபர் வாசஸ் இப்ராஹிம் லோடி. ஸோ அவரை இந்தியாவுக்கு அழைச்சிட்டு வராங்க. ஸோ ஆரம்பத்தில் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த தௌலத் கான் லோடி, அந்த மேவார் அரசரான அந்த ராணா சங்கா மற்றும் ஆலம் கான் மூணு பேர் என்ன அப்படின்னா பாபர் வந்து இந்த டெல்லி பகுதியை கைப்பற்றி நம்ம கொடுத்துருவோம் அப்படின்னாங்க. ஆனாலும் இந்த போர் தொடங்குவதற்கு முன்னாடியே தௌலத் கான் லோடிக்கு என்ன அப்படின்னா அந்த விஷயம் தெரிஞ்சோம்னா பாபர் இந்தியாவை கைப்பற்றி, குறிப்பா அந்த டெல்லியை கைப்பற்றி நம்ம கொடுக்க வரல, பாபர் இந்தியாவை ஆட்சி பண்ண என்றான் அந்த எண்ணி என்ன அப்படின்னா அந்த விஷயம் தெரிஞ்சு முதல்ல பாபர் எதிர்ப்பார். ஆனாலும் பாபர் அங்க எளிதான் அந்த தௌலத் கான் லோடியை வீழ்த்திட்டு தான் பின்னாடி இந்த 1525லயே அந்த தௌலத் கான் லோடியை வீழ்த்திட்டு ஸோ பின்னாடி வந்து என்னன்னா அந்த பானிபட் என்ற இடத்துல அந்த போர் நடக்கும். ஸோ அந்த பானிபட் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இந்த இந்திய பகுதி இங்க டெல்லி, இங்க என்ன இருக்குன்னு பார்த்தா நமக்கு ஹரியானா. இப்போ டெல்லி மற்றும் இந்த ஹரியானாவுக்கு இடைப்பட்ட இந்த பகுதி பார்த்து நமக்கு பானிபட், அதாவது நமக்கு ஹரியானா தானேஸ்வரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த பானிபட் இடத்துல இடம் அந்த போர் நடக்கும். அப்போ டெல்லி சுல்தானியம் முழுவதுமாக வீழ்ச்சியடைய காரணமான போர் அதுதான் பானிபட் போர். அப்போ ரெண்டு முக்கியமான போர். ஆல்ரெடி நிறைய முறை மங்கோலியர்கள் இங்கே வந்து நிறைய முறை தாக்கியிருப்பாங்க. அதை தவிர்த்து துக்ளக் வம்சம் வீழ்ச்சிக்கு காரணமான போர் தைமூர் போர். அதே மாதிரி ஒட்டுமொத்தமா இந்த டெல்லி சுல்தான் வீழ்ச்சி காரணம் கேட்டால் முதலாம் பானிபட் போர். ஸோ டெல்லி சுல்தான் வீழ்ச்சி முகலாயரின் எழுச்சி அப்படின்னு சொல்லுவது உண்டு. ஸோ அப்போ இந்த போர் முக்கியமானது. ஸோ டெல்லி சுல்தான் மொத்தம் ஆட்சியாளர்கள் பார்த்தோம் 32 பேர். இதுல ஒரு மட்டும் பெண், ரஷ்யா சுல்தானா பேகம் ஒரு பெண் ஆட்சியாளர். இப்ராஹிம் லோடியை வெற்றி கொண்ட நினைவாக ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின்ஸ், இப்ராஹிம் லோடியை வெற்றி கொண்ட நினைவாக இந்த பானிபட் என்ற இடத்தில் பாபரால் நிறுவப்பட்ட அந்த தோட்டம் என்ன பார்த்தோம்னா காபூல் பாக். ஏன்னா அவர் காபூல் தான் எப்படின்னா அவங்க ஆட்சி பண்ணியிருப்பார். ஸோ அப்போ காபூல் பாக் அப்படிதான் இது இருக்கும். ஸோ இதெல்லாம் என்ன அப்படின்னா நம்ம அந்த ஒட்டுமொத்தமா டெல்லி சுல்தானோட அந்த வம்சம் அரசர்கள் அந்த வரிசை முறையை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ மொத்தம் 5 வம்சங்கள் பார்த்தோம். நிறைய முக்கியமான அரசர்கள், சிறு சிறு அந்த அரசர்களை பார்த்தோம். குறிப்பா வந்து அடிமை வம்சம், அடுத்ததா கில்ஜி வம்சம், துக்ளக் வம்சம், சையது வம்சம், இப்போ இடம் கடைசியா லோடி வம்சம். ஒவ்வொரு அரசரும் தோற்றுவித்தவர் யார், அதன் கடைசி அரசர், மிகச்சிறந்த அரசர் யார். ஸோ அதே மாதிரி இங்கே ஒவ்வொரு வம்சத்திலும் நம்ம கம்ப்ளீட் முடிச்சிருப்போம். ஸோ அடுத்ததான் நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா அந்த டெல்லி சுல்தானியத்தோட முக்கிய நிர்வாக முறை. ஸோ ஏன்னா இந்தியாவில குப்தர்கள் அடுத்து வந்த முதல் இஸ்லாமிய அரசு பார்த்தோன்னா டெல்லி சுல்தான் தான். இப்போ நிறைய மாறினாங்க அப்படின்னா இந்தியாவோட பண்பாடு மாறி இருக்கும், இந்தியாவோட கலாச்சாரம் மாறி இருக்கும், இந்தியாவில் நிறைய புதிய இஸ்லாமிய கட்டிடங்கள் தோற்றுகிட்டு இருக்கும். ஸோ என்னென்ன நடைபெற்றுச்சுன்ற நம்ம ஒரு சுருக்கமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு தேர்வு நோக்கில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.